உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா நிகழும் மங்களகரமான விஷுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் 348 டிகிரியில் தான் இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் 4வது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா கடக ராசி, ஏன்னா கடக ராசிக்கு ஒரே ராசிக்கு அதிபதி சந்திரன் தான். எல்லா கிரகங்களுக்குமே ரெண்டு ரெண்டு ராசி உண்டு. சூரியனுக்கு 2 வீடு உண்டு, சந்திரனுக்கு 2 வீடு உண்டு, சுக்கிரனுக்கு 2 வீடு, புதனுக்கு 2 வீடு, சனி பகவானுக்கு 2 வீடு உண்டு. ஆனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒவ்வொரு வீடு. அப்படி பார்த்தா இந்த சந்திரன் கடகராசிக்கு இந்த ஒரே வீடு தான். நவகிரகத்திலேயே சந்திரன் அப்படின்னா தேவதை, அழகு. பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாருங்கள் ரொம்ப கலகலகலன்னு இருப்பாங்க. மனசுக்குள்ளார ஆயிரம் கவலை இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதுதான் கடகராசிக்காரங்க. அதாவது மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. அது நல்லதோ கெட்டதோ மனசில் டக்குன்னு கேட்டுருவாங்க. சரிங்களா? அப்படியேப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, பொதுவாக பார்க்கும்போது இப்போ கடகராசிக்கு அதிபதி சந்திரன் நீர் ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.25 நாள் மட்டும்தான் டைம் எடுத்துக்குவார். இருக்கிறதுலையே ரொம்ப குறைந்தபட்ச நாள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ராசி யாருன்னா, அதாவது ஒரு கிரகம் யாருன்னா சந்திரன் மட்டும்தான். சரிங்களா? அப்படியேப்பட்டவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29 சனி பகவான் பயிற்சியானார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மார்ச் 29ஆம் தேதியோடு பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்து அது முடிஞ்சு போச்சு. இது உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்து முடிஞ்சு போச்சு. அந்த சனி பகவான் இப்போ அதாவது ஆனி மாதம் 29ஆம் தேதியே வக்ரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? அதே மாதிரி ஆங்கிலத்தை சொல்லணும்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியே வக்ரத்துக்கு போயிட்டார். அப்போ மீண்டும் கும்பத்துக்கு போயிட்டாரான்னு பார்த்தா கிடையாது. அப்போ மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி அடைஞ்சிக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 138 நாள் மீன ராசியில் சனி பகவான் வக்கரமாகிறார். அப்போ அந்த வக்கரமாகிறது கடகராசிக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா ஒரு வகையில் பார்த்தா இது உங்களுக்கு பாதகமான நேரம்தான், சாதகமான நேரம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே சனி பகவான் மட்டும் இல்லை, எந்த கிரகம் வக்கரம் அடைஞ்சாலும் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ இப்போ தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு பரவாயில்லப்பா நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்த்த கடகராசிக்காரங்களுக்கு இது மீண்டும் ஒரு சர்க்கிள், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும், அதாவது ஆணி 29லிருந்து கார்த்திகை 12 தேதி வரைக்குமே கடகராசிக்காரங்களுக்கு அதாவது ஆடம்பரம் வேண்டாம், அத்தியாவசியத்துக்கு மட்டும் இப்போ பண்ணிக்கோங்க. நான் வண்டி மாற்றுறேங்க, கார் எடுக்கிறேன், அதாவது தொழிலுக்கு நான் பெருசாக வந்து விரிவுபடுத்துகிறேன், 2 பேருக்கு இன்னும் 2 பேர் போட்டு தொழில் நான் பெருசுபடுத்துகிறேன், தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், அதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது, சரிங்களா? ஏன்னா நீங்கள் பிரித்து கற்றுக்கோங்க, இது நல்லது என்ன கெட்டது என்ன அப்படின்ற மாதிரி, அத்தியாவசியம் என்ன ஆடம்பரம் என்ன, இது ரெண்டுமே நீங்கள் கரெக்டான்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த 4.5 மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறார், இயல்புக்கு மாறாக வேலை கொடுப்பார், இயல்புக்கு மாறாக சிரமத்தை கொடுப்பார். அப்படி பார்த்தா முன்னாடி வரும்போது உங்களுக்கு நல்லதாக இருந்தது. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சது. இப்போ மீண்டும் வக்கரமாகும்போது மீண்டும் ஒரு சின்ன சர்க்கிள், கொஞ்சம் கவனமாக இருங்க, ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி பார்த்தா இப்போ உங்கள் வீட்டில் சந்திரனுடைய வாரிசுன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். ஏன்னா அந்த சந்திரனுடைய வாரிசு தான் புதன் பகவான். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், மூலக்காரகன் சொல்கிறவரே புதன் தான். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னே இருந்த அதாவதுன்றது காலகட்டத்தை விட இந்த ஒரு காலகட்டம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து தன்னுடைய தாய் வீட்டில் உக்காந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதன் பகவான் அதாவது கடகராசியில் வந்து உக்காந்து, அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சி உங்கள் வீட்டில் வந்து பார்த்தா அந்த புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான நேரம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது எப்பயுமே சூரியனும் புதனும் ஒரு வீட்டில் சேர்ந்தாங்க அப்படின்னா அது 12 கட்டத்தில் எந்த கட்டமாக இருந்தாலும் சரி சேரும்போது அது வந்து புதன் ஆதித்ய யோகம். சிலருக்கு வந்து பார்வை மட்டும்தான், ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. உங்கள் வீட்டில் தான் புதன் ஆதித்ய யோகமே ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஆடி மாதம் 31ஆம் தேதி வரைக்குமே புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேருமே இணைஞ்சி உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துருக்கிறார்.
இது ஒரு அற்புதமான காலம். புதன் ஆதித்ய யோகம் மட்டும் ஒரு ராசிக்கு ஏற்பட்டுருச்சுன்னா 4 துறையில் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒன்று, முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிநாடு போகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிநாடு போகிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், வெளிநாடு போய் வேலை செய்துட்ருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? வெளிநாட்டு பயணம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. அடுத்தது அரசியல், விளையாட்டுத்துறை, கலைத்துறை, இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். மூணாவது, சுய தொழில் தொடங்கி அதில் சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. முதலாளியே உக்காந்து தன் கையினால் 4 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நாலாவது விஷயம் என்னென்னா, கடன் பிரச்சனை இருந்தாலும் சால்வாகி யாருக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழணும், எவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நாம் எப்படி இருக்கணும், நமக்குள்ளார ஒரு கற்பனை, ஒரு கனவு கண்டிப்பாக இருக்குமில்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குமில்ல. ஒருத்தருக்கு என்ன நினைப்போம், எப்போ கல்யாணம் ஆகும், இன்னொருத்தருக்கு எப்போ குழந்தை பிறக்கும், ஒருத்தருக்கு எப்போ தொழில் கிடைக்கும், ஒருத்தருக்கு எப்போ வாழ்க்கை நல்லாயிருக்கும், எப்போ அந்த கடன் கட்டி வெளியில் வருவோம். இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா 100% வந்து பார்த்தா நான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக சொன்னேன், சனி பகவான் வக்கரமாகறாரு, அது உங்களுக்கு நல்லா இல்லை சொல்லியிருந்தேன். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகம் உங்கள் ராசியில் ஏற்பட்டதுனால உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? இந்த யோகம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இது போக அதாவது இந்த ஆடி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தா புதன் பகவான் உங்கள் வீட்டில் வக்கரமாகிறார். அப்போ உங்கள் வீட்டிலேயே வக்கரம் அடைஞ்சு உங்கள் வீட்டிலேயே அந்த வக்கரம் 27ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். ஆடி 3ஆம் தேதியிலிருந்து ஆடி 21ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா புதன் ஆதித்ய யோகத்தில் வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒன்றும் பெருசாக உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டார். சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து கட்டன்றது 5ஆம் இடம், அதாவது புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் தான் நீச்சம் அடைவார். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் இன்றைக்கி தன்னோட வீட்டுக்கு இந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது நிச்சயமாக ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்பு அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அப்போ கிட்டத்தட்ட இந்த ஆடி 18 வரைக்கும் நம்ம போர்க்களம்னு சொல்லுவோம். இந்த ஆடி 18க்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வர்றது என்ன? ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம், குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு அற்புதமான ஒரு மாதம். நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கு குலதெய்வம் தெரியாதுங்க, பங்காளி தெரியாதுங்க, என் குலதெய்வத்தை எப்போ கும்பிட்றதுன்னு தெரியாதுங்க. தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு அற்புதமான மாதம் ஆடி மாதம். அதே மாதிரி பண்டிகை, திருவிழா, விசேஷம் ஆடி மாதம்.
அதாவதுன்றது காசு போனால் எங்கே வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், சரிங்களா? ஆனால் பண்பு பாசம் நல்ல ஒரு அதான்றது மனிதர்களை பார்க்கணும்னா உங்கள் இடத்துல மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், பார்க்க முடியும், சரிங்களா? இது வந்து உங்களுடைய என்ன சொல்கிறேன், அதுதான் எண்ணங்கள் எதிர்பார்ப்பு நல்லா இருந்தால் உங்களுடைய வாழ்வாதாரம் அந்த மாதம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கடகராசிக்காரங்களுக்கு 100% சனி பகவான் கெட்டது கொடுத்தாலும் அதாவது உங்களுக்கு வந்து புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்ட காலகட்டம் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இதில் உடல் உபாதைகள் இருக்கா, கண்டிப்பாக சரியாகும், ஓரளவுக்கு குறையும். படிப்பில் வந்து நமக்கு வந்து கேர் எடுத்து நம்ம படிக்கிறோங்க, எனக்கு வந்து அந்தளவுக்கு மைண்ட் இல்லை, இந்த மாதம் ஓரளவுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரளவுக்கு அந்த மாற்றங்கள் நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங், ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மைண்ட் செட்டு, அதே மாதிரி படிக்கிற அந்த மெமரிஸ், இதெல்லாம் ஓரளவுக்கு பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், மாற்றங்கள் வித்தியாசம் தெரியும், சரிங்களா? அப்போ இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்குள்ளார ஒரு இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நம்ம மாற்றத்தை கொடுத்துருவார். ஆனால் ஆடி மாதம் சுபகாரியம் பண்ண மாட்டாங்க. பொதுவாக திருமணம், ஒரு அதான்றது பார்த்தா ஒரு வளகாப்பு, ஒரு திரட்டி, ஒரு விசேஷம், ஒரு அதான் சொல்கிறது எப்படின்னா ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம், இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் பார்த்தா இந்த ஆடி 18க்கு மேலே ஓரளவுக்கு உங்களுடைய ஏதோ ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் கண்டிப்பாக நம்ம பொறுமையாக ஒரு விஷயத்தை நம்ம முடிவெடுக்கணும், யோசிக்கணும். அப்படி யோசித்து இது நம்ம மைண்டுக்கு பரவாயில்லைன்னு நினச்சிக்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும், சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி தாய் தந்தைக்குள்ளார இருக்க வேண்டிய பிரச்சனை பேசி தீர்த்துக்கணும். மொத்தத்தில் ஒரு சின்ன சங்கடம் வந்தால் கூட அது பேசி சரி பண்ணிக்கிறது அது ஒரு வகையில் நல்ல நன்மை தான். அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கலுக்குன்னு இந்த மாதம் பெருசாக நீங்கள் எதுவுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ இதெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீ கொடுத்தாலும் மறந்த வேண்டியது தான், கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா 100% இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதாவது ஒரு விஷயத்தை ஜெயிச்சா தான் நமக்கு ஜெயிப்புன்றது இல்லை, தோக்கலைன்னா கூட அது ஜெயிப்பு தான், இல்லைங்களா? அதனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, நேர காலம் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் காணொளிகள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? அதுபோக பார்த்தா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.